ஐயோ, இந்த மாடு வேறு கொல்லையிலே வந்துடுச்சு. ம் ஹை போ, அங்கே அமுட்டு புல்லை விட்டு இங்கே வந்துன்னுக்கிறியா? போ. வெயில் உச்சிக்கு ஏறிடுச்சா, போய் கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியது தான்.
அண்ணா வாண்ணா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ண்ணா. அண்ணா வாண்ணா. அண்ணா வாண்ணா, உங்களான்னு வந்தான். அண்ணா வாண்ணா, உங்களை தான் பார்க்கலான்னு நினச்சேன்.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அதாவது தம்பி பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டான் சொல்லணும்ண்ணா.
பரவாயில்லையே, பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டானா?
பாஸ் பண்ணிட்டானா
உன் பையன் நல்லா படிக்கவே மாட்டான்னு சொன்னாங்க, ஆனால் பரவாயில்ல நல்லா பாஸ் பண்ணிட்டுக்கிறானே, நல்ல விஷயம் தானே. அடுத்தது என்ன பண்ணலான்னுக்கிற?
அண்ணா? என்னண்ணா இந்த காலத்தில் எங்கன்னா படிக்கிறாங்க, அதான் வீட்டுக்கு என்ன வேலைக்கு அனுப்பிச்சுடலான்னு உங்களை பார்க்கலான்னு வந்தோம்.
டேய், ஒரு பையன் பன்னெண்டாவது பாஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம், அதை விட்டு போட்டு வேலைக்கு அனுப்பிவிடலான்னுங்கிற. போடா, போய் அப்ளிகேஷன் போடுறா. சென்னை, சேலம் அந்த சைடு போய் அப்ளிகேஷன் போட்டோன்னா நல்ல ஒரு கவுன்சிலிங் வரும்ல. கவுன்சிலிங் வந்துச்சுன்னா உன் பையன் வாழ்க்கையே மாறப்போகுதுடா. நல்லா படிக்க வைடா, படிக்கிறதுல தான்டா வாழ்க்கையே மாறப்போகுது.
இல்லைன்னா இந்த காலத்துலலாம் எங்கன்னா படிக்கிறாங்க பிள்ளைங்க பசங்க அப்படி இப்படின்னு இப்போ அவங்கள பார்த்துன்னு அப்படியே அப்படியே திரிஞ்சிடுறாங்கண்ணா. நம்ம பேச்சு எங்கன்னா கேட்குறாங்க பெற்றவங்க பேச்சை. அதனால நம்ம போகல பையன் வந்தானா ஒரு அஞ்சு பத்துன்னு வீட்டுக்கு என்ன பார்ப்பான் பையன் செய்வான். நம்ம நாமளே கூலி வேலைக்கு போயின்னு அப்படி இப்படின்னு இருக்கிறாங்க. அதனால தானே உங்ககிட்ட வந்து என்ன வேலை இருந்தால் சொல்லுங்கண்ணான்னு கேட்டேண்ணா. மாறி போச்சுண்ணா. நல்லா படிக்கிற பையன் தானே, ஆனால் அவன் செட் ஆக மாட்டாண்ணா.
ம் டேய், அதெல்லாம் நீ நினைக்கிற தப்புடா. முதல்ல போய் படிக்க வைடா.
இப்போல்லாம் படிக்கிறவன் எங்கன்னா வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் கூலி வேலைக்கு தானே போகிறாங்க.
டேய், எந்தடா காலத்தில் இருக்கிற, எந்த காலத்தில் இருக்கிற? படிக்கிறதுல இப்போ எவன் வேலைக்கு போகிறானா? முதல்ல ஃபஸ்ட்டு கையிடுறா. எப்பயுமே எந்த காலத்தில் பார்த்தாலும் பின்னாடி வந்து கை கட்டணும். உனக்கு தெரியல, வா.
இந்த காலத்தில் படிக்கிறவங்க வேலைக்கு போகிறதுல தான் கரெக்டு தான். ஒரு ஒருத்தன் போய் காலேஜ் போய் சேர்த்து விட்டா அவ்வளோதான், அவன் வந்து எதுக்குமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க அப்பங்க அம்மாவும் எதுவும் கண்டுக்கிறது கிடையாது. புள்ள குடித்தானா அதுவும் கண்டுக்கிறது கிடையாது. புள்ள பையன் ஏதாவது ஒன்றுக்கு உதவ போனால் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. நாம் பார்த்துக்கிறதுல தான்டா இருக்குது. நாம் பார்த்து வளர்த்து நாம் கண்டிக்கிறதுல தான் இருக்குது. சப்போஸ் உனக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம இதிலே வருவோம். நம்ம விவசாயத்திலே ஒரு பயிரை ஒன்று போடுற, அது கரெக்டாக வளர்ந்துருதா? நீ போட்டு கண்டுக்காம விட்டா கரெக்டாக வளர்ந்துருதா? வளராது. நாம தான் அதுக்கு தண்ணி ஊற்றணும், நாம தான் அதுக்கு உரம் போடணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் என்ன ஆகும், பயிர் நல்லா வளர்ந்து அதிகப்படியான விளைச்சலை தரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களையும் வளர்த்தணும். பயிர் எதுக்குமே ஒரு அறிவு இருக்கிற பயிருக்கே அவ்வளோ இதுன்னா, ஆறு அறிவு இருக்கிற அந்த பையனுக்கு எவ்வளோ இருக்கும்? நாம தாண்டா நம்ம அப்பா அம்மா பிறந்தவங்க, நாம தாண்டா நம்ம பார்த்து நல்லா இது பண்ணணும். ஓ, உன் பையனை ஃபஸ்ட்டு போயிட்டு நல்ல காலேஜே போய் சேர்த்து, ஓகேவா? நல்ல காலேஜே சேர்த்து அவன் நல்லா வருவான். அதுவும் உன் கையில் தான் இருக்குது, புரியுதா? போ, எதுவும் மனசில் எதுவும் இது வச்சுக்காம போ, நல்லா போயிட்டு ம் போயிட்டு சாப்பிட்டியா இல்லையா?
சரிங்க. ஆ சரி, சாப்பிட்டேங்க.
சரி போயிட்டு.
ஆ சரி.
இவனுக்கு அட்வைஸ் பண்ணி இன்னைக்கு நாள் போயிடுச்சா? ம், போய் வேலையை பார்ப்போம்.